Hello, happy gardening. இன்றைக்கி வந்து இந்த ஒரு லாங் வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வெஜிடபிள்ஸ் என்னோட நான் வாழும் இந்த சொர்க்கத்தில் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் எனக்காக வந்து கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கு வந்து கார்டன் அப்படி இப்படின்னு இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேயில் இந்த வந்து பக் இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டு தாங்க போவேன். இன்றைக்கி ரெண்டு கொண்டு வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றில் வந்து செர்ரி டொமேட்டோஸ். ஏன்னா செர்ரி டொமேட்டோஸை வந்து மிக்ஸ் பண்ணவே முடியல. அவனை ஒரு பாக்ஸில் எடுத்துகிட்டு இன்னொருத்தர் வந்து பேஸ்கெட் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது என்னோடய லைஃப்பவே வந்து மாற்றி அமைச்சது தான் இந்த தோட்டம்னு சொல்லலாம், இந்த கார்டன் சொல்லலாம். ஏன்னா வந்து எனக்கு வந்து யாருமே இல்லைங்க. ஆக்சுவலாக உண்மையே சொல்ல போனால் யாருமே இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய ரெண்டு பசங்க, அவ்வளோதான். யா சொந்தம் ப ரிலேஷன்ஸ் அந்த மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காங்க. பட் ஆனால் என் கூட இல்லை. எனக்குன்னு யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னை வந்து இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. இந்த மாதிரி பண்ணுனா அதை ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. நாங்கள் இருக்கிறது ஒரு சின்ன, என்னோடய உலகம் ரொம்ப சின்னது. ஸோ அதையும் தாண்டி இன்னொரு உலகம்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கார்டன். ஸோ அதனால் என் எனக்கு வந்து எக்கச்சக்கமான ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் என்னோடய கார்டனில் வந்து இந்த மாதிரி காயோ இல்லை ஒரு குட்டி பிளான்ட்டோ இந்த மாதிரி எதை பார்த்தாலும் நான் வந்து ஹாப்பி ஆகிடுவேன். ஸோ இவை இல்லைன்னா வந்து என்னோடய என்னோடய மைண்ட் செட்டு எப்படி ஆகுன்றது ஆயிருக்கும் அப்படின்றது எனக்கே தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் அந்தளவுக்கு எனக்கு வந்து இந்த கார்டன் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஸோ யா என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த கார்டன் நீங்கள் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து மைண்டை பீஸ் ஆக்கும், கண்டிப்பாக பீஸ் ஆகும். நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணின ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். ஸோ பசங்கள்லாம் வந்து ஒரு ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ஸ்கூலுக்கு போயிருக்கிறா, இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் நாலு பேர் தான், அந்த மாதிரி தான். இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஒரு அடி அடித்தடியான ஒரு லைஃப், ஒரு செவன் டு ஃபைவ் the five ஓ கிளாக்லேருந்து ஒரு எயிட் தேர்ட்டி அந்த வரைக்கும் ஒரு அடித்தடி படால் புடால் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்கள விட்டுட்டு அப்படியே வேனில் அனுப்பிச்சி விட்டுட்டு அப்படியே வந்தோன்னா வந் அங்கேருந்து வரும்போதே என்னோடய கார்டன் தெரியும். ஸோ அவனை பார்த்தாவே அப்படி ஒரு ஹாப்பி ஆகிடுவேன். அப்பாடா அப்படின்ற மாதிரி உட்காந்துருவேன். என்ன காய் வந்திருக்கான், என்ன குட்டி பிளான்ட்ஸ் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி நோட்டை விட்டுட்டு அவனை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வருவேன். ஸோ அப்படி தான் வந்து இந்த செர்ரி டொமேட்டோ அப்படியே அங்கேருந்து ரோட்லேயே பார்த்தோன்னா படர்ந்து போயிருப்பான். இவன் வந்து பர்மனெண்ட் கிடையாது. ஏன்னா வந்து இது ரோடு, இந்த செர்ரி டொமேட்டோ இருக்கிறது வந்து நாங்கள் இருக்கிறதுல ரோடு. இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது எம்சாண்டு, எம்சாண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது எம்சாண்ட் போட்டு பண்ணுவாங்கள்ல, அந்த மட்டு. ஸோ அதுக்கு கீழே தான் வந்து ரெட் சாயில் இருக்கிறான். அதிலே வந்து எப்படி சூப்பராக வளர்ந்துட்டுருக்கான்னு பாருங்களேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு இவன் வந்து ஒரு வைரஸ் மாதிரி. இவனோட ஒரு சின்ன பழம் கீழே விழுந்தால் கூட ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அப்படி ஒரு டொமேட்டோ செடி வந்துடுவான். ஏன்னா வந்து இவன் வந்து என்னென்னா நம்ம நாட்டு தக்காளி, நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டொமேட்டோ கிடையாது. ஏன்னா அவன் வந்து அவனை வளர்த்து அவனை ஒரு காய் பறிக்கிறதுக்குள்ளேயும் ஐயோடா அப்படின்ற மாதிரி இருப்பான். ஆனால் இவன் இப்படி இல்லைங்க. இவனை நீங்கள் பரா மெயின்டைன் பண்ணாலும் பண்ணலைனாலும் கா மெயின்டைன் பண்ணணும். பட் ஆனால் வாட்டரும் ஊற்றணும். ஸோ ஆனால் வந்து ரொம்ப மெனக்கெட தேவையில்லை. வேணாண்டா அப்படின்ற மாதிரி விட்டால் கூட அவன் வந்து வளர்ந்து நம்மளுக்கு வந்து பழம் தருவான். ஆக்சுவலாக இவன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வந்து அதுலேயே வந்து எப்படி தலைவர் வந்து க்ரோ ஆகி எவ்வளோ காய் கொடுக்குறாங்கன்னு மட்டும் இந்த வீடியோ கிளிப் எண்டில் பாருங்கள். பாருங்கள், அப்படியே நல்ல பழம். ஆனால் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து இது ஒரு நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே சூப்பராக இருந்துச்சுன்னா நம்ம செர்ரி செர்ரி வந்து எப்படி இருக்கும், செர்ரி ஃப்ரூட் இருக்குது இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பழம் பெருசாகவே பெருசாக வருவான், கண்டிப்பாக வருவான். ஸோ அதனால தான் எனக்கு செர்ரி டொமேட்டோ இருந்திருக்கு. இந்த இதில் இந்த பிளேஸில் வந்து அவனுக்கு ஏற்ற அந்த ஒரு இது கிடைக்கல. ஸோ அதனால என்ன ஆகிடுதுன்னா காய் வந்து சின்ன காயிலே வந்து சூப்பர் பழுத்துடுறான். ஸோ அதனால தான் வந்து ஆனால் ஓகே மீடியம் சைஸில் தான் இருக்கிறான். அவ்வளோ காய்ங்க. இதில் இந்த இதில் வந்து இதை ஓப்பன் பண்ணி காமிப்பேன் ஒரு இடத்துல, அந்த இடத்துல பாருங்களேன், அதில் வந்து எவ்வளோ சீடு மட்டும் வருதுன்னு பாருங்கள். அப்போது அந்த சீடு வந்து ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. இருக்கிறது குட்டியோன்னு கடுகோன்னு இருக்கிறான், ஆனால் அதில் வந்து சீடு அவ்வளோ இருக்கிறான். இவன் ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக தாங்க இருக்கும். நிறைய போட்டுட்டோம்னா ரொம்ப புளிப்பாக இருப்பான். இவனை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்து வேணும். மார்னிங் ஒரு ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருந்துட்டு வந்தால் தான் இவனை வந்து பிக் பண்ண முடியும். அதுலேயும் வந்து நான் வந்து நானே கேமராமேன் வேறையா, ஸோ அதனால் வந்து அது கையில் ஹேண்டில் பண்ணிவிட்டு இவனையும் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறவனை வந்து பிக் பண்ணி பிக் பண்ணி அந்த பாக்ஸில் போடுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆகிடுவேன். ஸோ அதனால் மார்னிங் என்ன இருந்தாலும் பசங்க கூட ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை போட்டுட்டு தான் வந்து நம்ம கார்டனுக்குள்ளேயே வந்து என்ட்ரு ஆகுறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த இது என்ன சொல்லுவாங்களே, சோறு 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 தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி எனக்கு மார்னிங் சாப்பாடு அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் எனக்கு எனர்ஜியாக இருக்கும். ஸோ அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் ஒரு செடி இருந்தான். அதான் சொல்கிறேன்ல, இவனெல்லாம் நான் போடவே இல்லை, அவராக வந்தார், கெஸ்ட் மாதிரி வந்திருக்கிறார். ஆனால் இதில் பாருங்கள் எவ்வளோ பழம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. நான் அதில் காமிச்சதை விட இவன் இதில் கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருப்பான். ஏன்னா அதில் வந்து நிறைய பேர் பக்கத்தில் பக்கத்தில் வளர்ந்துட்டுருக்குறாங்க. இவர் வந்து சோலோ பர்ஃபார்மர். அதனால இவருக்கு இவருக்கு எல்லா ஸ்ட்ரென்த்தும் போயிட்டுருக்குது. எங்கேருந்து ஃபுட் எடுத்து நல்லா காய் வந்து சூப்பராக தந்துட்டுருக்குறாரு. ஸோ அந்த மாதிரி உங்கள் கார்டன்லேயே வந்து இந்த மாதிரி செர்ரி டொமேட்டோஸ் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த காய் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்கான்னு பாருங்கள், குண்டு குண்டாக சூப்பராக இருக்கிறான். செர்ரி டொமேட்டோஸ் வச்சுருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது வச்சுருந்தீங்கன்னா வந்து ஸ்மால் ஸ்பேஸில் வச்சிங்களா இல்லை பெரிய அந்த மாதிரி வச்சுக்கிங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சீடு, அவ்வளோ இருக்குது ஒரு இதுலேயே சீடு. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு பாக்ஸில் எவ்வளோ இருக்கிறான் பாருங்கள், இவ்வளோ இருக்கிறான் செர்ரி டொமேட்டோஸ். இதை வந்து இவனை வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்ததே இல்லைங்க, சும்மா சொல்லக்கூடாது. நான் சின்ன வயசுலேருந்து இவனை பார்த்ததில்லை. எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட், எந்த ஒரு மார்க்கெட் நம்ம போகிற வீக்லி மார்க்கெட் அந்த மாதிரி எங்கேயுமே நான் அவனை வந்து பார்த்ததில்ல. எனக்கு ஒருத்தவங்க கொடுக்கும்போதே நான் ஆச்சரியமாக கேட்டேன், ஏன் என்னடா இது குட்டியாக ரொம்ப குட்டியாக இருக்கிற அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து ஃபைனலாக என்னோடய கார்டன்லேயும் இந்த குட்டி டொமேட்டோ இருக்கா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நான் நாட்டு தக்காளி நாட்டு தக்காளி வந்து ரெண்டு நான் வந்து ஒன்று காமிச்சேன் இல்லையா, க்ரோ பேக்கில் போட்டிருந்தேன். அவன் வந்து காய் நாட்டு தக்காளியில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வர்ற தக்காளி மட்டும் நல்லா பெருசு பெருசாக வர்றாங்க. அதுக்கப்புறம் வர்றவங்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ இவ்வளோ குட்டியாக வர்றாங்கன்றதே தெரியல. அப்படி தான் வந்து ஒரு ரெண்டு மூணு தக்காளி கிடச்சிச்சு. அப்புறமா வெளியில் பேக் சைடில் வந்து நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் போட்டிருக்கோம் இல்லையா, அங்கேயும் வந்து ரெண்டு தக்காளி. அவன் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தான். ஆனால் அவங்க டொமேட்டோ ஃபுல்லாக இதாக போகிறானுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செடி வைக்கணும் இவன்லாம் அவ்வளோதான். ஆனால் காய் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அவன் பழுத்தோன்னே அவன் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நீ வந்து டொமேட்டோ செடியாக நிறைய வைக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். இவன்துலேருந்து பழுத்தது வந்து சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். பிடுங்கும் போதே வந்து நிறையா நான் வந்து கீழே போட்டுருவேன், நிறைய கீழே போட்டுருவேன். அப்புறமா எதையாவது செடியை கட் பண்ணுறேன்னு கட் பண்ணி விட்ருவேன். இந்த மாதிரி நிறைய வேலை வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் ரொம்ப நான் வந்து அதாவது மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, மேனிஃபெஸ்டேஷன் அந்த மாதிரி நம்ம இது ஒன்று நடக்குமா நடக்காதா அப்படின்றது நினப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கார்டன் எனக்கு. நான் வந்து நினப்பேன், ஒரு வீடு இருக்கணும், வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் இருக்கணும். ஸோ நம்மளுக்கு தேவையான கொஞ்சம் இந்த காய் இவ்வளோ அளவுக்கு இடம்லாம் நான் கேட்கல, கொஞ்சமாக நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் இருக்கணும், கொஞ்சம் பூச்செடி இருக்கணும், கொஞ்சம் காய் விற்கிற மாதிரி கொஞ்சம் இடம் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அதுவே வந்து நம்ம நம்மளுடைய கா நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனே வந்து நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும்போது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அது எவ்வளோ ஷார்ட் டேர்ம் பீரியடில் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதுன்னா கொஞ்சம் பயமாகவும் இருக்கு இல்லையா. ஸோ அந்த பயமும் இருக்கும், என்னடா நம்மளுக்கு இப்படி இப்படி இருக்குதே அப்படின்ற மாதிரி. அப்புறம் நினைப்பேன், நமக்கே இப்படின்னா ஒரு பெரிய ஃபார்ம் பண்ணி அதில் வந்து காய் இதெல்லாம் பிடுங்குறவங்களுக்கு எப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அந்தளவுக்கு ஹாப்பி இருக்காது. ஏன்னா அவங்க அதுலேயே வந்து திரும்ப திரும்ப அந்த வேலையே பார்த்து அந்த இதுவே பிடுங்கி அதுவே பண்ணுறாங்க இல்லையா. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காதுன்னு எனக்கு ஒரு இது.
எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஒரு க்ரோ பேக்கு ஒரு இதில் வச்சு அவங்க க்ரோ பண்ணி அந்த இதை வந்து குக்கிங்க்கு வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து என்னோடய கார்டனில் வந்து இந்த கத்திரிக்காய் வெரைட்டி ஒரு நாலு நாலு அஞ்சு வெரைட்டி கிட்ட வந்து நான் வச்சுருக்கிறேன். அந்த வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காயெலாம் நான் ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அது மாதிரி உங்கள் கார்டன்லேயே என்ன மாதிரியான வெரைட்டிஸ் ஆஃப் கத்திரிக்காய் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கமெண்ட் பண்ண சொல்லுவேன். பட் ஆனால் எவனுமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் சொல்லுவோமேன்னு சொல்கிறேன். பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் பண்ணுங்கள். அப்போ அப்புறம் வந்து அவரைக்காய், இவர் வந்து செகண்ட் டைம், ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் முடிஞ்சிச்சு. இவர் செகண்ட் டைம் இந்த இது வந்து செகண்ட் டைம் ஹார்வெஸ்ட்டு. அப்படியே வந்து இவரெல்லாம் என்ன சொல்கிறது, அப்படியே இயற்கையை வந்து அப்படியே அள்ளி அப்படியே அள்ளி அவ்வா கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு வெஜிடபிள் என்னங்க வேணும்? அவரைக்காயிலலாம் வந்து கொலஸ்ட்ராலே இல்லை. ஸோ வெயிட் வந்து லாஸ் ஆகிறவங்களுக்கு அவரைக்காயெலாம் வந்து சூப்பராக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி என்கிட்ட ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு செடிங்க கிட்டே இருக்கிறாங்க. அந்த செடியிலேருந்து ஒரு ஒரு செடியிலையும் இவ்வளோ காய்னா அப்போ நினச்சி பாருங்கள், ஃபோர் மெம்பர்ஸ்க்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அது வந்து அவ்வளோ அழகாக வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து எந்த இதில் இதில் என்ன எனக்கு சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லைங்க, அப்படி இருக்குது. நான் என்னோடய கார்டனில் இருக்கிற ஒரு ஒரு செடியும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஒரு செடியிலே அவ்வளோ காய் தருவான். இதில் என்னென்னா நான் போட்டிருக்க செடி எல்லாமே வந்து அதுலேருந்து திரும்ப நம்மளுக்கு சீடு கிடைக்கிற மாதிரி. இந்த ரேடிஷ்லாம் வந்து சீடு எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து ரேடிஷ் வந்து பிடுங்கும்போது பிடிக்கும். பட் ஆனால் அந்த அதுலேருந்து சீடு வந்து எடுக்கிறதுக்கு முடியாது இல்லையா? ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அது எத்தனை தடவை அந்த அந்த சீடை வாங்கி வாங்கி நம்ம கார்டனில் போடுறது. அதனால எனக்கு வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட்டே வராதுங்க அந்த ரூட் வெஜிடபிள்ஸ்லாம். ஒரு தடவை எக்ஸ்ப்ளோர் பண்ணினேன், அது வந்து எப்படி வருதுன்னு பார்த்தேன். ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் வந்து எனக்கு அதுலேருந்து சீடு எடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ அவரைக்காய், கத்திரிக்காய், டொமேட்டோ இப்படிலாம் நம்ம வந்து சீடு எடுத்துடுறோம். ஸோ அதனால வந்து திரும்பவும் நம்மளால் அது பண்ண முடியுது. அதில் வந்து நல்ல ப்ராஃபிட்டும் இருக்கும். ஸோ வந்து எந்த ஒரு லாஸும் கிடையாது. இந்த முள்ளங்கிலலாம் திரும்ப வாங்கிட்டு வந்து சீடு போடணும், திரும்ப வாங்கிட்டு வந்து சீடு போடணும். ஸோ அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்கும். அவரைக்காயெல்லாம் சூப்பரான காய்ங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வைங்க வைங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்குன்னு எப்படி வந்து என்விரான்மெண்ட் அந்த சாயில் அதெல்லாம் கிடைக்குதோ எப்படின்றது தெரியலை. பட் ஆனால் நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுவேன், எப்படி இருந்தாலும் நீங்கள் சப்போஸ் எல்லாருக்குமே ஒரு கனவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்கும். ஸோ அந்த கனவுன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க. இந்த வீடு வந்து வாழ்கிறதுக்கு தாங்க வீடு. ஸோ அதனால் வந்து ரொம்பலாம் வந்து ஐயோ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது.
நம்மளாம் நைன்டிஸ் கிட்டெல்லாம் வந்து எப்படி இருந்தோம்? ஒரு நா மூணு ரூம் தான் இருக்கும். மூணு ரூம்லேயுமே வந்து அப்படி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு அப்படி அழகாக வந்து கொஞ்சி குழாவி கதை சொல்லி அப்படி படுத்து தூங்கின வீடெலாம் இருக்குது. ஸோ இப்போ தாங்க அப்படியே பெருசு பெருசாக ரூமை கட்டி வச்சு அங்கே அங்கே அவங்க அவங்க பாட்டுக்கு மொபைல் நோண்டிகிட்டு இருக்காங்க, நம்ம நம்ம பாட்டுக்கு மொபைல் நோண்டிகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ அதனால வந்து அந்த மாதிரிலாம் தயவுசெய்து வீடு கட்டாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம்ன்ற உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கார்டனுக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் மண் அடித்து அடுதில் பண்ணிவிட்டு இப்போல்லாம் எப்படி எப்படியோ பண்ணுறாங்கங்க, சூப்பராக பண்ணுறாங்க. சில பேர் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணுறாங்க, சில பேர் வந்து அவ்வளோ ப்ளேஸ் வாங்கியும் எல்லாமே ரூமு வீடு அப்படி தான் கட்டி வச்சுருக்காங்க. பெருசு பெருசாக கட்டணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மட்டும் பண்ணாதீங்க. உங்கள் கார்டன் மட்டும் வீட்டில் வந்து ஒன்று செட் பண்ணி பாருங்கள். அதுலேருந்து ஒரு சில்லி வந்து எடுத்து பாருங்கள். இல்லை காலையில் ஒரு ரோஸ் செடியை போய் போய் எட்டி பாருங்கள். அதுலேருந்து ரோஸ் வந்துச்சுன்னா எப்படி ஒரு உங்களுக்கு வந்து உங்கள் மைண்டை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்களேன். உண்மையிலே வந்து ரொம்ப கோபம், பொறாமை, புரணி, அடுத்தவங்க மேலே அது இருக்கணும் இது இருக்கணும், அது எல்லாத்தையுமே போக்கிடுங்க. அப்படி தான். அப்புறம் வந்து இன்னொன்று உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு அது வந்து நான் வீடியோ காமிக்கலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த பூச்சிலாம் வருது இல்லையா, அந்த ஒரு மாதிரி அவரைக்காய் என்னோடய லைவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எது எதுக்கு என்ன பூச்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணேங்க. செம்ம சூப்பரான எஃபெக்டிவாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீம் ஆயில் இருக்குது இல்லையா, அந்த நீம் ஆயில் கூட நம்மளுடைய சோப்பு, இந்த டிடர்ஜென்ட் பவுட்ரு இல்லாட்டா லிக்யூட் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு, நல்லா டைல்யூட் பண்ணணும். பண்ணிவிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஒரு பூச்சியுமே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா இருக்கிற எந்த பூச்சியுமே வராது. இந்த அவரைக்காயிலையும் அப்புறம் வந்து கொத்தவரங்காய், அந்த வெண்டைக்காய், இப்போ லீஃப் காய்ச்சி அது எல்லாத்துலேயும் வந்து நல்லா பூச்சி அட்டாக் பண்ணியிருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அவங்க எல்லாமே காணாமல் போயிட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அது வந்து அந்த மெத்தடை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து வெண்டைக்காங்க, எவ்வளோ வெண்டைக்காய் பார்த்தீங்களா? கரெக்டாக ஏழு பக்கெட் வச்சு ஏழுலேருந்தும் ஒரு நாளைக்கு மூணு மூணு வெண்டைக்கான்னு பார்த்துங்க. Seven into three twenty one வெ வெண்டைக்காய். எப்படியும் ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட, ஹாஃப் கேஜியாக எனக்கு கால்குலேட் பண்ண தெரியல, ஒரு கால் கேஜிக்கு மேலேயே நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் சம்மர் சீசனில் சூப்பராக வளரக்கூடிய ஒரு காயின்னு தான் சொல்லுவேன். கொத்தவரங்காய் வந்து இந்த சம்மரில் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வத்தல் போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த வத்தல் வந்து பயங்கரமாக இருக்கும். நம்மளுக்கு தெரியலையா அந்த வத்தல் இந்த இப்போல்லாம் வந்து இந்த இதுலேயே வந்து வச்சுருக்காங்க. பய இது கூழ் பெரிய பெரிய ஹைவேஸ்லாம் போகும்போது இல்லை ஷாப்புக்கிட்டே போகும்போதெல்லாம் கூழுக்கெலாம் இதெல்லாம் பயங்கரமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த டைம் தான் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா அந்த கொத்தவரங்காய் வத்தல், சீனி வரக்காயின்னு சொல்லுவாங்க. ஸோ சீனி வரங்காய் இந்த வத்தல், அப்புறம் மோர் மிளகா, அப்படி நிறையா பாவக்காய் வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் போட்டு அப்போல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ எங்கெங்க அந்த மாதிரி வத்தலாம் நம்ம சாப்பிட்றோம்? வத்தல் சாப்பிட்றதுக்கு பதிலாக பீஸா, பர்கர் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதே தவிர்த்து இந்த மாதிரி வத்தல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஸோ கீழேயும் வந்து கொஞ்சம் கொத்தவரங்காய் இருந்தாங்க. அவனையும் வந்து பிக் பண்ணிவிட்டு ஒரு க்ரோ பேக்லேயும் கொஞ்சம் கொத்தவரங்காய் இருந்தாங்க. அவனையும் பிக் பண்ணிவிட்டு க்ரோ பேக்கில் இருந்த இந்த கொத்தவரங்காய் வந்து அந்தளவுக்கு இந்த இடத்துல வந்து என்னென்னா சன்லைட் சன்லைட் அவ்வளோவா படுறதில்ல. ஸோ அதனால் வந்து நல்லா டக்குன்னு ஏறி நல்லா காய் கொடுக்க மாட்டேங்கிறான். இங்கே பாருங்கள் கொத்தவரங்காய், கொத்தவரங்காய்லாம் சூப்பரான செடிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரே ஒரு கொத்தவரங்காய் செடியிலேயே அத்தனை வந்துட்டுருக்குறான், மொசு மொசு மொசுன்னு வந்துட்டுருக்கான். ஃபைனலாக நான் சொன்னேன் இல்லையா, கார்டன் பார்க்க ப பார்க்க இப்படி அப்படின்னு இருந்தாலும் நம்மளுக்கு எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பேஸ்கெட் நிரப்பிட்டு தான் கொடுப்பான். ஸோ என்னென்ன இருக்கா பாருங்க. இப்போ இதில் வந்து ஃபுல்லாக வந்து டொமே டொமேட்டோ, செரி டொமேட்டோஸ், அப்புறம் வந்து வெண்டைக்காய் பார்த்தீங்களா, எவ்வளோ வெண்டைக்காங்க, பா வெண்டைக்காயா இவ்வளோவா அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெண்டைக்காய் இவ்வளோ காய்ச்சி தொங்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.